நெல்லை அருகே ஆறுமுகமங்கலம் என்கிற கிராமத்தை சார்ந்த மென்பொறியாளர் கவின் செல்வ கணேஷ் மிக கொடூரமான முறையிலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தனி ஒரு நபராக அந்த கொலையை செய்தார் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கொலையில் மேலும் சிலர் ஈடுபட்டிருக்கலாம், உடன் அந்த இடத்தில் இருந்திருக்கலாம் என்று யூகிக்க முடிகிறது. செல்வ கணேஷுடைய பெற்றோரும் அந்த சந்தேகத்தை முன்வைக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு இதனை மாற்றியிருக்கிறது என்றாலும் கூட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு அதை மாற்ற வேண்டும். உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் அந்த புலனாய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. அத்துடன் ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் உண்டு. சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் நடக்கிற ஆணவ கொலைகள் தேசிய அளவில் நடைபெறும் குற்ற நடவடிக்கைகளாகும். ஆகவே இந்திய ஒன்றிய அரசு ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை இயற்றுவதுதான் மிகவும் சரியானது. ஆனால் பாஜக அதிலே ஆர்வம் காட்டவில்லை. இதுவரையில் கவின் செல்வ கணேஷ் படுகொலையை கண்டித்து பாஜக தரப்பை சார்ந்த யாரும், ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங்க பரிவாரங்களை சார்ந்த யாரும் கண்டனம் தெரிவிக்கவில்லை என்பதும் கவனத்திலே கொள்ள வேண்டும். இதுபோன்ற ஆணவ கொலைகளை ஊக்கப்படுத்தக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். சாதி பெருமைகளை ஊக்கப்படுத்துகிறார்கள். ஆகவே சாதியவாத மதவாத அமைப்புகளை கண்காணிக்க வேண்டும், அவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிக்க வேண்டும், முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். பிற சாதிகளுக்கு எதிராக, பிற மதங்களுக்கு எதிராக பரப்பப்படும் வெறுப்பு அரசியலை அனுமதிக்கக்கூடாது. தமிழ்நாடு அரசு மிகவும் எச்சரிக்கையாக இருந்து இது போன்ற வெறுப்பு அரசியலை பரவ விடாமல் தடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்வதோடு, ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை இந்திய ஒன்றிய அரசு நிறைவேற்றும் என்று காத்திருக்காமல் மாநில அரசுக்குள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி மாநில அரசுக்கான ஒரு சட்டத்தை, தமிழ்நாடு மாநிலத்திற்கான ஒரு சட்டத்தை நிறைவேற்றி பிற மாநிலங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.